அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ நான் நுழைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி மஸ்ஜிது நபவி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசல். அவங்க வாழ்ந்த மறைந்த வீடு அனைத்துமே இங்கே தான் இருக்குது. ரசூல்லாவுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடமும் இந்த பகுதியில் தான் இருக்குது. இந்த மஸ்ஜித் நபவியில் ஏராளமான வாசல்கள் இருந்தாலும் இதுதான் வாசல் எண் ஒன்று. இப்போ நான் நுழைந்த இந்த வாசலுடைய பெயர் பாபஸ் சலாம். இந்த இடம் தான் இப்போ இருக்கக்கூடிய இமாம்கள் தொலை வைக்கக்கூடிய இடம். ஜனாசா தொழுகைக்கும் இந்த இடம் தான். இதற்குள்ள இந்த இடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மிம்பர் இருக்கக்கூடிய இடம். அதற்கு கொஞ்சம் முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இமாமாக நின்று தொழுத இடம் இந்த இடம் அதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இமாமாக நின்று தொழுத இடத்துலேருந்து கொஞ்சம் நடந்து முன்னாடி போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீடு வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீடாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்த பிறகு அவர்களுடைய உடலை இங்கே தான் அடக்கம் செய்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அடக்கத்திற்கு பக்கத்திலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவருடைய உடலும் இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ நான் நடந்து வந்த இந்த வழி ரசூல்லாவுடைய அந்த அடக்கம் இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் பார்ப்பதற்கான வழி. ஜன்னத்துல் ரவுதாவில் தொழுவதற்கு வேறு வழி இருக்குது. இங்கேருந்து இப்போ நம்ம வெளியில் போயிட்டு வேற ஒரு பக்கமாக போகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டு முன்பகுதியிலிருந்து வெளியேறி வேறு வாசல் வழியாக அவங்க வீட்டு பின்பக்கமாக இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். இந்த இடம் தான் மஸ்ஜித் நபவி இருந்த இடம், ஜன்னத்துல் ரவுதா என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட பகுதி, சொர்க்கத்து பூங்கா. இந்த இடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்து பூங்கா, ஜன்னத்துல் ரவுதா என்று அழைத்திருக்கிறாங்க. இந்த இடம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இமாமாக நின்று தொழ வைத்த இடம். இப்போ இந்த இடம்தான் வந்து ரசூல்லாவுடைய வீடு. ரசூல்லாவுடைய வீட்டை ஒட்டி தான் மஸ்ஜித் நபவி இந்த பள்ளி இருக்குது. இந்த இடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இமாமாக நின்று தொழுதுருக்காங்க. நான் உட்கார்ந்து வீடு எடுக்கக்கூடிய இடம் முதல் சஃப்பு. இந்த இடத்துல ரசூல்லா பயான் செஞ்சுருக்காங்க. மிம்பர் மிம்பர் பயன்படுத்திய இடம். தன்னுடைய மிம்பருக்கும் வீட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பகுதி சொர்க்கத்து பூங்காவாகும் என்று ரசூல்லா ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்து பூங்கா என்று சொன்ன இந்த பகுதியிலே இரண்டு ரக்கா தொழுவது சுன்னாவாகும். கொரோனாக்கு முன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத இடத்துல தொழுவதற்கு அனுமதி இருந்துச்சு, இப்போ இல்லை. மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் மிக பிரம்மாண்டமாக பார்ப்பதற்கு இருக்கும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நான் இப்போ வீடியோ எடுக்கக்கூடிய இந்த பகுதி மட்டும்தான் மஸ்ஜித் நபவி.
அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் தான் பள்ளிவாசலை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் விரிவாக்கம் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இவ்வளவு தூண்கள் இருக்க இந்த பகுதி இந்த பகுதி ரசூல்லாவுடைய காலத்தில் கூட இவ்வளவு தூண்கள்லாம் கிடையாது. ரசூல்லாவுடைய காலத்தில் இருந்த செட்டப்பே வேறு. ரசூல்லா காலத்திற்கு பிறகு அபூபக்கர், உமர் அலி, உஸ்மான் அலி இவங்களுக்கு பிறகு வந்த மன்னர்கள் இந்த பள்ளிவாசலை இவ்வளவு அலங்கரிச்சிருக்கிறாங்க. அதில் சில வேலைப்பாடுகள் இன்றைக்கும் இருக்குது. பிறகு இந்த இப்போ தற்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த பள்ளிவாசலை பிரம்மாண்டமாக செதுக்கியிருக்கிறாங்க. தற்போது உள்ள ஆட்சியாளர்கள் இந்த பள்ளிவாசலை விரிவாக்கம் செய்தாலும் இந்த ஜன்னத்துல் ரவுதா என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் கொஞ்சம் சீரமைச்சு அந்த காலத்தில் மன்னர்கள் செய்த வேலைப்பாடுகளோடு அப்படியே வந்து புதுப்பிச்சிருக்கிறாங்க. மேலும் மஸ்ஜித் நபவியுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ஏறக்குறைய ஒரு எழுநூறு எட்நூறு வருஷத்துக்கு மேல இந்த மாதிரி கல்லை வச்சு காபத்துல்லால
Waiting for
இந்த காபத்துல்லா இருக்கு இல்லையா, காபா பின்னாடி தான் மஸ்ஜித் நுழைவாங்க. இந்த குத்பா ஓதுவாங்க, சும்மா குதுபா ஓதுவாங்க. குத்பா ஓதுவாங்க.
Members.
மிம்பர் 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 இப்ப உள்ள கிடையாது, வெளியில அவுட்டர்ல போயிட்டாங்க, வெளியில போயிட்டாங்க. ஆமா ஆமா. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை, ஒரு புனிதமான இடத்திலே அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய தாய்ஃபு ஜியாரத்தின் ஒரு பகுதியாக ஒரு மிக முக்கியமான இடத்துல நம்ம இருக்கோம். இது யாருடைய பள்ளின்னு சொன்னா இந்த பள்ளியாசலுக்கு ஒரு அந்த காலத்துல வாழும்போது என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பள்ளியை கட்டியிருக்காங்க. இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இப்னு அப்பாஸின் சிறப்பு என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போனாங்க இல்லையா, மதீனா வயசு தான் அவங்களுக்கு, மூணு வயசுல பிறக்குறாங்க. பிறந்த உடனே அவருடைய மனைவி என்ன, அம்மா என்ன செய்றாங்க, யார சொல்லலாம் எனக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு, துவா செய்யுங்க யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வராங்க. அவங்க அம்மா இப்னு அப்பாஸுடைய அம்மா யாருன்னு சொன்னா ரசூலுல்லாஹோட மனைவியும் அவங்க அம்மா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரெண்டு உறவுல தா தந்தை வழியிலும் உறவு தான், தாய் வழியிலும் உறவு தான், ரெண்டு பேரும் இருக்காங்க. தாய் வழியிலையும் உறவா தான் இருப்பாங்க. சரிங்களா? என்ன செய்றாங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. துவா செய்யுங்கன்னு சொன்னதுமே என்ன செய்றாங்க, அல்லாஹும்ம ஃபக்கிஹ் ஃபித்தீன் சொல்லி என்ன செய்றாங்க, பேரிச்ச பழத்தை வாயில மென்னு அந்த குழந்தையோட வாயில ஊட்டி விடுறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய உமிழ்நீர் முதலாவதாக அந்த குழந்தை வாயில என்ன செய்யுது, உள்ள போகுது. அதுக்கப்புறம் முதல் துவா எப்ப கிடைச்சிருக்கு, இரண்டாவது துவா அவங்களுக்கு எப்ப கிடைக்குதுன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால இருக்காங்க, இவங்க வந்து மதீனாவுக்கு போயிட்டாங்க. அப்ப ஆறு வயசு ஆகுது இப்னு அப்பாஸுக்கு, ஆறே வயசு ஆகுது. அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த ஆறு வயசு இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் இந்த மஸ்ஜித் நபவியில தொழுதுகிட்டு இருக்காங்க. மஸ்ஜித் நபவியில தொழுறாங்க. நிற்கும் பொழுது என்ன செய்யறாங்க, தொழுதுகிட்டே இருக்காங்க. திடீர்னு பின்னாடி போயிட்டாங்க. இப்னு அப்பாஸ் பின்னாடி போயிட்டாங்க. பின்னாடி போன இப்னு அப்பாஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதை பிடித்து என்ன செய்றாங்க, திருப்பி பக்கத்துல நிப்பாட்ட வச்சுக்கிறாங்க. அஞ்சு ஆறு வயசு பையன் தான், பக்கத்துல நிப்பாட்ட வச்சுக்கிறாங்க. இன்னும் தொழுதுகிட்டே இருக்காங்க. திரும்ப மீண்டும் என்ன செய்றாங்க, பின்னாடி.
பின்னாடி போனதுமே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹி தொழுது முடிக்கிறாங்க. தொழுது முடிச்சதுக்கு பின்பாக ரசூல் கேட்கிறாங்க, இப்னு அப்பாஸே, நான் தான் உன்னை காதை பிடிச்சி பக்கத்தை நிப்பாட்டி வச்சேன், நீ எதுக்கு பின்னாடி போன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கேட்டதுமே அந்த இப்னு அப்பாஸ் சின்ன குழந்தை சொல்லுது பாருங்க, யா ரசூலல்லாஹ், நீங்களும் அல்லாஹ்வுடைய தூதுவர், உங்களுக்கு இணையா நான் நிற்பதற்கு எனக்கு வந்து மனசு கேட்கல, எனக்கு கேட்கல, எனக்கு உங்களுக்கு இணையா நிற்பதற்கு மனசு.
இறை தூதர்கள், சஹாபா பெருமக்கள், இதுல முன்னால ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயங்களை நாங்க வழங்கிட்டு சலாம் சொல்லுவோம் அவங்களுக்கு. இங்கால முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருடைய கபரும், அங்கால ஏனைய சஹாபா பெருமக்களுடைய கபர், எழுபது பேருடைய கபர் இந்த இடத்துல இருக்குது. அடையாளம் ரெண்டு பேருடைய தான். எப்படிப்பட்டவங்க இவங்க கபருக்குள்ளேயும் உயிர் ஓட்டம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இவருடைய கபர்கள் நாலு கட்டங்களில் கபர்ல இருந்து நாற்பது வருடத்தில் இருக்கா, நாற்பத்தி ஆறு வருடத்தில் இருக்கா, இப்பொழுது இருந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் நான் ஆய்வோட உள்ள விஷயங்கள், ரொம்ப ஆதாரமானது. இவருடைய கபர்களில் இருந்து ஜனாசாக்கள் ஏதோ வெள்ளம், வேலை வாய்ப்பு, பள்ளத்தாக்குகள் தோண்டும் பொழுது வெளியே வந்து ரத்தப்பட்டு இவங்க பார்த்தா கைகள்ல கால்கள்ல ரத்தங்கள் எந்தெந்த இடங்கள் வெட்டுப்பட்டதோ அந்த இடத்தில் ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கு. நாற்பது வருஷத்துக்கு முன்னால சவுதியுடைய முஃப்தி மஹமூது
சரி, துவா துவா ஓதிங்க. சுப்ஹானல்லதி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா
சுப்ஹானல்லதி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.
பிரயாணத்துல எந்த துவா?
அதிரை ஜாஃபர்,
மதுரை மன்சூர் காக்கா,
இரண்டு பேரும் யூடியூபர்ஸ்.
ரெண்டு பேருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவசியம் அது. அப்பதான் நீங்க எனக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். என்ன சின்ன பீஸ் ஆயிருக்கீங்க?
ஸ்டாப் பண்ணிடுவா, ஸ்டாப் பண்ணிடுவா.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.